அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இஸ்ரேல் தேசத்தை உருவாக்கிய பால்பர் பிரகடனம். உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து Jerusalem திரும்பும் யூதர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருந்தது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு இந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் சுமார் நாற்பதாயிரம் யூதர்கள் பாலஸ்தீனத்தில் குடியேறினார்கள். அலியா எனப்பட்ட யூத குடியேற்றம் இரண்டாவது அலையாக இப்பகுதியில் எழுச்சி பெற்று காணப்பட்டது. தியோடர் ஹெர்சல் நிறுவிய ஜியோனிச அமைப்பின் இடைவிடாத முயற்சியால் பல யூதர்கள், பல யூத குடும்பங்கள் அணி அணியாக இப்பகுதியில் குடியேறினார்கள். புனித கோவில் இருந்த காலகட்டத்தில் Jerusalem நகரம் வெறும் ஒரு சதுர கிலோமீட்டர் சுற்றளவை கொண்டதாகவே இருந்தது. இப்பொழுது வெளிநாடுகளிலிருந்து குடியேறிய யூதர்கள் பெரும்பாலும் Jerusalem நகரில் குடியேறுவதையே விருப்பமாக கொண்டிருந்தார்கள். எனவே Jerusalem நகரத்தினுடைய பரப்பளவு குறைவாக இருந்ததால் புதியதாக குடியேறியவர்களுக்கு கோட்டைக்கு வெளியே இடம் ஒதுக்கி கொடுக்கப்பட்டது. புதிய கட்டுமானங்களும் குடியிருப்புகளும் Jerusalem நகரை சுற்றிலும் உருவாகி கொண்டே இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஒட்டமான் பேரரசினுடைய வீழ்ச்சி தொடங்கியது. ஐரோப்பிய நாடுகள் கடல் வழியின் மூலம் உலகின் பல நாடுகளை தங்களின் காலனி நாடுகளாக மாற்றியதற்கு காரணமே இந்த ஒட்டமான் பேரரசு. இவர்கள் ஐரோப்பியா மற்றும் ஆசியாவினுடைய நிலவழி சந்திப்பான பைசாண்டின் நகரத்தை கைப்பற்றி தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்ததால்தான் ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் புதிய வழியை கண்டுபிடிப்பதற்காக கடல் வழியை உருவாக்கி கொண்டு உலகின் பல நாடுகளை கைப்பற்றினார்கள். ஒட்டமான் பேரரசினுடைய எல்லை கிழக்கே சீனாவிலிருந்து மேற்கே எகிப்து மற்றும் அதற்கு மேற்கேயும், வடக்கில் கிரீஸ், தெற்கே ஏமன் ஓமன் நாடுகள் வரையில் பரவி இருந்தது. சுமார் இருபதாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இப்பகுதி ஒட்டமான் பேரரசிற்கு உள்ளடங்கியிருந்த பல நாடுகளில் விடுதலை வேட்கையும் விடுதலை உணர்வும் ஏற்பட்டது. எனவே பல பகுதிகளில் போராட்டங்கள் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு மற்றும் பதிமூணில் பால்கன் நாடுகள் ஒட்டமான் பேரரசின் மீது போரை அறிவித்தன. போரில் ஒட்டமான் பேரரசு தோற்றது. இதனால் பால்கன் பகுதியை ஒட்டமான் பேரரசு இழந்தது. இதனால் ஒட்டமான் பேரரசிற்கு வரக்கூடிய பெரும் வருவாய் இழப்பு ஏற்பட்டது. ஏனெனில் ஒட்டமான் பேரரசின் பெரும் வணிக வழியாக இந்த பால்கன் பகுதியே இருந்தது. இதனால் ஒட்டமான் பேரரசினுடைய நிதி நிலைமை மோசமாகியது.
இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதலாம் உலகப் போர் தொடங்கியது. முதலாம் உலகப் போரில் ஒட்டமான் பேரரசு ஜெர்மன் அரசை ஆதரித்தது. இதனால் பிரிட்டனுக்கு நேரடியாக எதிராளியாகவும் மாறிப்போனது. ஆரம்ப காலகட்டத்தில் சில போர்களில் ஒட்டமான் பேரரசும் அதனுடைய அணி நாடுகளும் வெற்றி பெற்றாலும் கூட அடுத்தடுத்து நடைபெற்ற போர்களில் என்னவோ நேச நாடுகளின் படையே வெற்றி பெற்றன. நேச நாடுகளின் படைகள் மிக கட்டுக்கோப்பாகவும் ஒழுங்காகவும் இருந்தது. இவர்கள் நடத்திய போர் தந்திர முறைகள், போர் ஒத்திகைகள் மற்றும் இவர்களிடம் இருந்த அதிநவீன ஆயுதங்கள் என அனைத்தும் இவர்களின் வெற்றிக்கு வித்திட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அரபு பழங்குடிகள் ஒட்டமான் பேரரசை எதிர்த்து கிளர்ச்சியில் ஈடுபட்டார்கள். மேற்கில் சிரியாவும் தெற்கில் ஏமன், ஓமன் போன்ற நாடுகளிலும் அதிக அளவு கிளர்ச்சி உருவானது. இதை அரபு அரசுகள் மற்றும் அரபு அரசுகளினுடைய தலைவர்கள் முன்னெடுத்து சென்றார்கள். அரபு நாட்டவர்கள் தங்கள் பகுதிக்கு சுய ஆட்சியையும் அரபு மொழியை பயிற்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றும் ஒட்டமான் பேரரசிற்கு கோரிக்கை வைத்தார்கள். அவர்களோ இவற்றை முற்றிலுமாக நிராகரித்து விட்டார்கள். இது தீவிர போராட்டம் நடத்துவதற்கு வழிவகை செய்துவிட்டது. அரபு கிளர்ச்சியை மேலும் தீவிரப்படுத்த ஆங்கில நாடுகள் இவர்களுக்கு ஆயுத உதவிகளை செய்தன. இதில் அவர்களுக்கு லாபமும் இருந்தது. ஏனெனில் ஒட்டமான் பேரரசினுடைய பலவீனத்தை மேலும் பலவீனமாக்குவதற்காக இவர்கள் அவ்வாறு செய்தார்கள். இதனால் நாளுக்கு நாள் அரபு நாடுகளில் அரபு கிளர்ச்சி அதிகரித்தது. இதனை ஒடுக்குவதற்காக ஒட்டமான் பேரரசு பெரும் பகுதி படைகளை அரபு நாடுகளுக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது. இதனால் முதலாம் உலகப் போரின் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒட்டமான் பேரரசினுடைய பெரும் படையானது அரபு நாடுகளுக்கு சென்று விட்டது. இதனால் முதல் உலகப் போரில் ஒட்டமான் பேரரசு தோற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. அரபு கிளர்ச்சியை அடக்க வந்த ஒட்டமான் பேரரசினுடைய படை வீரர்களும் அரபு கிளர்ச்சியில் சிக்கிக்கொண்டு மீள முடியாமல் இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஒட்டமான் பேரரசு நேச நாடுகளிடம் சரணடைந்தது. போருக்கு பின்பு ஏற்பட்ட உடன்படிக்கையில் ஒட்டமான் பேரரசின் பல பகுதிகளை நஷ்ட ஈடாக நேச நாடுகள் கேட்டன. இவற்றில் ஒட்டமான் பேரரசு பிரிவுக்கு உட்படுத்தப்பட்டது.
இந்த பகுதியில் பாலஸ்தீனம் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது. சுமார் நானூறு ஆண்டுகளாக பாலஸ்தீனம் ஒட்டமான் பேரரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டு வந்தது. இன்று பாலஸ்தீனம் சுதந்திரம் பெறவில்லை. அதே சமயத்தில் வேறொரு ஆட்சியாளரின் கீழ் சென்றது. அதாவது பிரிட்டிஷ் அரசின் காலனி நாடாக மாறியது. பாலஸ்தீன பகுதிகளில்தான் யூதர்கள் அணி அணியாக குடியேறினார்கள். இப்பகுதியில் ஜியோனிசம் மிக நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்டிருந்தது. இதனால் இங்கு சுதந்திர இஸ்ரேல் அரசு உருவாவதற்கு வழிவகையும் செய்யப்பட்டது. இங்கு நடைபெற்ற தேர்தலில் ஆங்கில அரசின் உதவியோடு வெய்ஸ்மேன் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று இஸ்ரேலின் முதல் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். பிரிட்டிஷ் பிரதமராக இருந்த திரு லாய்ட் ஜார்ஜ் மற்றும் அவரது அமைச்சரவையும் ஜியோனிச அமைப்பிற்கு முழு ஒத்துழைப்பை வழங்கியதோடு மட்டும் அல்லாமல் அவர்கள் ஒரு அரசமைக்கவும் வழிவகை செய்து கொடுத்தது. பிரான்சும் அமெரிக்காவும் தன் பங்கிற்கு யூத தேசம் வளர்வதற்கு பல உதவிகளை செய்தன. அதிலும் குறிப்பாக பிரான்ஸ் அதிகப்படியான உதவிகளை செய்ய முன் வந்தது. அப்பிராந்தியத்தில் பிரான்சை கட்டுப்படுத்துவதற்காக பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் யூதர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்க முன்வந்தார். இதன் ஒரு பகுதியாகத்தான் யூத வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த திரு ஆர்த்தர் பால்பர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிரிட்டனில் இருந்த யூத தலைவர்களுக்கு கடிதம் எழுதி அவர்களை சந்தித்தார். அவர்களிடம் பாலஸ்தீனத்தில் யூத நாட்டை உறுதியாக உங்களுக்கு அளிக்கிறோம் என்ற உறுதிமொழியையும் கூறியிருந்தார். இதுவே பால்பர் பிரகடனம் என்று பிற்காலத்தில் அறியப்பட்டது. இந்த பிரகடனம் எந்த வகையிலும் தெளிவாக இல்லை என்றாலும் கூட உலகின் முதன் முதலில் யூத அரசை நிறுவ வெளிப்படையாக அறிவிப்பு அறிவிக்கப்பட்டது இதுவேதான் முதல் முறையாகும். இந்த பிரகடனத்தில் யூத நாடு ஒரு சுதந்திர நாடா அல்லது பிரிட்டிஷ் காலனி நாடா என்று கூட குறிப்பிடப்படவில்லை. இதேபோன்று யூத நாடும் பாலஸ்தீனத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. அதே சமயத்தில் யூத நாட்டிற்கும் பாலஸ்தீனத்திற்கும் சரியான எல்லைகளும் வரையறுக்கப்படவில்லை. பாலஸ்தீனம் என்பது முழு பாலஸ்தீனமா அல்லது ஒரு பகுதிதான் பாலஸ்தீனமா என்ற தெளிவான வரையறையும் இல்லை. அவசர அவசரமாக பிரிட்டன் அரசு யூத எதிர்ப்பை சரி செய்யவும் மற்ற நாடுகள் யூத ஆதரவை பெற்றுவிடக்கூடாது என்பதற்காகவும் வெளியிடப்பட்ட பிரகடனமே தவிர இது ஒரு யூத அரசாங்கத்தை உண்மையாகவே உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில் உருவாக்கப்பட்டது அல்ல.
அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளை அந்த பிராந்தியத்தில் தலை தூக்க விடாமல் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட பிரகடனமே இது. இந்த தெளிவற்ற அறிவிப்பின் காரணமாகத்தான் இன்று வரையிலும் பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையான நிலையான ஒரு எல்லை வகுக்கப்படாததால் இன்றளவும் பிரச்சனை தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. வரலாறு தொடரும். நன்றி.